ஏய் தள்ளி தள்ளி போயா.
அடே
முகரைய பாரு. பொம்பளை பிள்ளைனா அந்த விழுந்துராவுக்கு ஆள் வாயை பொளந்துக்கிட்டு.
பரவாயில்ல, நீ தள்ளுறங்கிறக்க
ஏய் போயிரு, அப்படியே இறங்கி ஓடி போயிடலேனா என்ன இப்படி வந்து கண்டுபிடிப்பீங்களா?
டான்ஸா போட்டியா ரவுடியா போட்டியா? என்னம்மா ஏன்டா ஏன்டா
ஏய் தொடாதயா.
ஏய் பிள்ளை தொடாதே, தொட்டா பிடிக்காது.
என்னமோ உனக்கு
பிள்ளைக்கு தொடாதே, தொட்டா பிடிக்காது.
என்ன ஓயாம தொட சொல்,
என்னத்த?
கட்டி பிடிச்ச அமுக்கு.
ஏய் பெட்டிக்காரர் பேச்ச கேளியா நீ?
ஏம்மா
என்னையா கட்டி பிடிக்கிறோட கட்டி பிடிக்க வர்ற?
ஏன்டா
அதெல்லாம் எனக்கு பிடிக்காது, முடியாது, பிடிக்காது.
கட்டி பிடிச்சானு தொட்டாலும் பிடிக்காது.
பிடிக்காது, பிடிக்காதுன்னா பிடிக்காதுன்னு அர்த்தம்.
இல்ல இல்ல, வாழைப்பழம் வேண்டாம் அப்படின்னு சொல்ற குரங்கு உண்டோ? நம்ம தான் கொடுக்கணும் உரிச்சு. நம்ம
இது இல்லாம தத்துவம்லாம் ரொம்ப பேசுற மாதிரி இருக்கு.
பெண்களுக்கு என்ன கண்டதும் காதல், பார்த்ததும் காதல், பார்க்காமலே காதல், பார்க்க பார்க்க தான் காதல் ராக்குறேன்.
காதல் காதல்ன்ற வார்த்தையே எனக்கு பிடிக்காது.
ஆமா, இந்த ஆம்பளை பிள்ளைக்கு பொம்பளை பிள்ளைக்கு ரெண்டே ஒரு வித்தியாசம் என்னன்னா, கண்டதும் காதல், அதாவது கற்பூர புத்தி மாதிரி.
என்ன வித்தியாசம்?
இந்த மோகமாகப்பட்டது கற்பூர புத்தி ஆண்களுக்கு.
சரி.
ஆனா பெண்களை கவர் பண்ணணும்னா முதல்ல உடம்ப தொடக்கூடாது, இந்த மனசை பக்குவமா தொடணும்.
சரி,
அதுக்கப்புறம் தான் அப்படியே கரைஞ்சு வரும் பாத்துக்க காதல்.
என்னது?
என்னம்மா
போயா, அருவி இருக்கா? கொஞ்சமாச்சும் அருவி சூடு சோறுனா ஏதாவது இருக்கா இல்லையா? இவ்வளவு பேசுறேனே அருவி வரல உனக்கு? மண்டையில மூளை தானே இருக்கு. முகர கட்டைய பாரு. பொம்பளை நிக்கிறான்னு வந்து அருகே வந்து அப்படியே பக்கத்துல நிக்கிறது. பொம்பளைய கொஞ்சம் கண்டா போதும் உனக்கு. மூச்சி முகர கட்டைய பாரு. பப்பனை கூட்டி வச்சோன்னா எங்கனையா கிடந்த லூசா கூட்டியாந்து விட்டுருக்கா.
ஏஜென்ட் அவங்க தான். இந்த பிள்ளை தெரியுமா உங்களுக்கு? முன்னாடியே தெரியாதா? அண்ணே நெருப்புனே நெருப்பு. இந்த நெருப்பை நம்ம தான் அணைக்கணும்.
நீ தான் அணைச்சிட்டே வந்தோடனே
ஐயா வாத்தியாரு, எப்ப
இல்ல வாத்தியாருக்கு ஒரு மாதிரி மாற்றமா தான் இருக்கு.
என் கையை தொட்டும் தொடாம பட்டும் படாம தான் அணைச்சேன். நீங்க பாட்டுல 4 பேர் எப்பா அங்க போயிட்டு சொல்லிடாதீங்க, ஏற்கனவே அங்க எழுதி போட்டு இருக்கட்டா. அது ரெண்டே வித்தியாசம் தான்.
என்னது?
ஏன்னா கரைப்பார் கரைத்தால் கள்ளம் கரையும்.
ஆ
இன்னும் நல்லா பேசுறிய, நல்லா அழகா இருக்கிறியே.
சரி.
ஆனா சபை நாரிகள் ஓகே தான் ஒத்துக்கிறேன்.
ஆ
ஆனா அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சொர்ணம் இருக்காங்கிறது எனக்கு பிடிக்கல.
ஏன் பிடிக்கல?
இந்த வார்த்தைக்கு மத்த ஆம்பளை இருந்தா ஒண்ணு அவன் சாகணும், இல்லாட்டி நான் சாகணும்.
எதுக்கு சாக வேண்டியதான போய்
ஆமா, அடிச்சு கட்டிக்கிட்டு உருண்டை இதே மேடையில ஒரு முடிவு இல்லம்மா.
யார கட்டிக்கிட்டு உருண்டு?
ஒரு ஆம்பளையா இருந்தா நீ பொம்பளை பிள்ளையா இருக்கிறதுங்கிறதுனால போனா போகுதுன்னு விடலாம் அப்படின்னா
ஆமா. ஆ ஏன் இப்ப கட்டி பிடிச்சி போனா அடிச்சுக்கணும்னா வா.
போனா போதுன்னு விடலாமா?
பயமா? பயமா நீ
தாயே, நீங்க என்ன வேணாலும் செய்யலாம், நீங்க என்ன வேணாலும் செய்யலாம், அந்த யோகம் இருக்குடா.
இருக்கா?
ஆனா எங்களுக்கு கிடையாது.
ஆ
இருந்தாலும் நீங்க எல்லாம் செஞ்சா அது உண்மையிலே எங்களுடைய வர பிரசாதம்னு சொல்றேன்.
நாங்க செஞ்சா இப்ப முக்காசி நாங்க தான் செய்யறோம். நீங்க என்ன செய்யறீங்க? ஒண்ணும் இல்ல.
எதை செய்யறீங்க?
ஏன் தொழில் தான்.
தொழிலா?
ஆமா, எல்லாமே நாங்க தான் செய்யறோம்.
எதை எல்லாமே நீங்க தான் செய்றீங்களா?
எங்கேயும் ஆம்பளை செய்யறீங்க?
கார் ஓட்டுறது, பஸ் ஓட்டுறது, ரயில் ஓட்டுறது எல்லாமே ஆம்பளை தான்.
எல்லாமே நாங்க செய்யறோம்.
அதுவும் நீங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆ, குடும்பம் நடத்துறது கூட நாங்க தான்.
குடும்பம் நடத்துறதெல்லாம்
உங்களை உட்கார வச்சு சோறு போடுறது நாங்க தான்.
சூப்பர், அப்படித்தான் இருக்கு.
உங்களை உட்கார வச்சு போடுறது நாங்க தான்.
அப்ப எங்களுக்கு எந்த வேலை, எங்களை உட்கார வச்சு
போடுறது நாங்க தான்.
அண்ணா என்னைக்கு ஆம்பளை பார்க்கிற வேலையை நீங்க பார்க்க ஆரம்பிச்சீங்களோ அதோட நாடு நாசமாத்து போச்சுமா.
ஏ
தோப்புல தேங்காய் உரிப்பாங்க தம்பி, தோப்புல பெரிய தோப்புல தேங்காய் உரிப்பாங்க.
சரி
அதுதான் நாலு செவத்துக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு. நீங்களே எல்லா வேலையும் பாத்துக்கிறீங்க எல்லாமே.
நாங்க எல்லாம் வேலை செய்வோம். ஏ பண்ணுவோமையா?
என்ன பெரிய கிழிச்ச முடியும்.
நீ
நாலு பொம்பளை ஆளு சேர்ந்தீங்கன்னா புரணி பேசுவீங்க.
எப்படி?
பெண்களுக்கு ஓயாத வேலை என்னன்னா மாறாப்ப பார்த்தோம்னா இழுத்து இழுத்து விட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஒண்ணுமே இருக்காது.
ஆமா. ஆ ஆ
அப்பதான் நம்ம பய பார்ப்பேன், என்னமோ அங்கே மறைச்சு வைக்கிறாங்க சின்ன வயசு பையில.
ஆ
ஆமா, அதுலதான் கெட்டு போறது. ஒண்ணுமே இல்லாததுக்கு ஏன் இழுத்து இழுத்து?
ஆ.
அதே நேரத்துல ரத்தத்துல ஊர்ன விஷயம் என்ன தெரியுமா?
என்னது?
இந்த புரணி பேசுறது.
பொருள் பேசுறது சேர்ந்து
நாலு பொம்பளை சேருங்களே எவன் குடும்பம் மாதிரி கெடும். அதே நாலு ஆம்பளை சேர்ந்தோம்னா சத்தியமா நாட்டை திருத்துறோம்.
எங்கே திருத்துறீங்க?
ஏன்னா கவர்மெண்ட்லயும் பார் இருக்குது, பிரைவேட்லயும் பார் இருக்கு.
ஆ
ஏ பிரைவேட் வேணாம்னா கூட ஜாஸ்தி.
சரி.
இது கவர்மெண்ட்டுக்கு போனோம்னா நம்ம கிட்ட வாங்கிவிட்டு நம்ம மாசமானா நம்ம மாசம் மாசம் நம்ம பொண்டாட்டியில கொடுத்துட்டு இருப்பாங்க 1000 ரூபா.
ஆ
அதனால நாட்டை நம்ம உசுரா கூட துச்சம் பண்ண பார்த்தோம்.
தம்பி, மாசமானா 1000 ரூபா இல்லை, மாசமாயிட்டா 18,000 ரூபா. ஒரு குழந்தை பிறகுறது 18,000 ரூபா கொடுக்குறாங்க அரசாங்கத்தில்.
மாசமாயிட்டா 18,000 ரூபாய் அதுக்கு இவங்களுக்கு.
ஆமா,
ஆனா மாசமா இருக்கிற நம்மளுக்கு
உனக்கு கொடுக்குறாங்க தம்பி, கொடுக்குறாங்க.
ஒரு எந்த மருந்துங்க தம்பி? என்ன மருந்துங்க?
தெரியலையா உனக்கு?
இந்த கிளம்பு எந்த மருந்து?
2000 ரூபா பணம், அரிசி, Horlicks, Boost, Bournvita, Apple, orange எல்லாம் கொடுக்குறாங்க உனக்கு.
2000 அரிசி, Horlicks, biscuit. அது எதுக்கு வாத்தியாரு?
எதுக்கு?
குடும்ப கட்டுப்பாடு பண்றதுக்கு வாத்தியாரு ஆண்களுக்கு.
குடும்ப கட்டுப்பாடு பண்ண தான் கொடுக்குறாங்களா?
இனிமே அதெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ரத்தம் ஊறுனா என்ன, ஊராட்டி என்ன?
அது சரி, அது சரி.
ஆனா ஏம்மா, ஆண்கள் சார்பா ஆண்கள் தான் பெரிய ஆளுன்னு பேசுறதுக்கு என்ன போட்டிருக்கிறாங்க, பெண்கள் தான் பெரிய ஆளுன்னு பேசுறதுக்கு உன்னே போட்டிருக்கிறாங்க.
வாங்கிக்கிற வேண்டியதானே போய் அதை. ஆ ஆமா,
பேச எந்த விதத்துல நீங்க எல்லா விதத்திலையும் நாங்க தான் மேல, நாங்க தான் மேல.
நாங்க தான் மேல. யார் சொன்னது?
என்ன விதத்துல நீங்க வந்து
இப்பதான் நாங்க தான் மேல. நீங்க ஆம்பளை என்னத்தை பண்ணி கிழிக்கிறீங்க?
ஆடா அன்னைக்கெல்லாம் பார்த்தோம்னா உங்களை மாதிரி பெண்கள் எல்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கவே, அடியே அடியே கையளவு கோமணத்தை கட்டிக்கிட்டா சபைக்கு போனாலும் ஆம்பளை ஆம்பளை தாண்டி.
ஆ
ஆனா நம்ம 16 முழம் சேலை கட்டினாலும் இந்த கையளவு இடுப்பு தெரிஞ்சிச்சுன்னா அபசாரி போட்ட நம்மள சேர்ந்துட முடியும் அப்படின்னு பயந்து சுங்கிடி சேலை அப்படி இடுப்பு தெரியாம கட்டி சீவி சிங்காரிச்சு பொட்டு வச்சு பூ வச்சு நிறக்க மஞ்ச பூசி அப்படி வீதியில நடந்து போனாங்கன்னா அந்த மாரியம்மனே சாந்த சுரூபமா நடந்து போகிற மாதிரி.
பயந்து ஆ ஆ சரி. ஆ சரி
இந்த முறமாமைங்களுக்கு மட்டும்தான் காதலியா தெரிஞ்சா, மத்த ஆம்பளை கண்ணுக்கெல்லாம் தாயா தான் தெரிஞ்சாங்கன்னா காரணம் என்ன?
சரி. காரணம் என்ன?
ஆடை உடுத்தின விதம் அப்படிமா. ஆனா இன்னைக்கு உங்க நாகரிகத்துல நாயை விட்டு உழப்ப விட உங்க கலாச்சாரத்துல கழுதையை விட்டு கழுதையை விட்டு கழுதை மட்டும் வேண்டாமா?
ஏய் எங்க அங்கிருந்து பேசியா? ஏன் பிடிக்காதா?
அது
கழுதையை விட்டு ஓட்ட விட இந்த லெகின்ஸ் பேண்ட்டுங்கிறத போட்டு விட்டு ஏமா நீங்க இந்த நைட்டின்னு ஒண்ணு எவன் தான் கண்டுபிடிச்சான்னு தெரியல.
என்னத்த ஓட்டுறது? ஏன் நைட்ல போறதுக்கு நைட்டியை கண்டுபிடிச்சா உங்களுக்கு என்ன வந்ததுப்பா?
எல்லாம் போடுறது ரைட்டு தான், அதுக்கு மேல ஒண்ணு போடுறது தெரியுமா?
என்ன மேல போடணும்?
இந்த கைக்கு இந்த கைக்கு இடையில இந்த மாதிரி மாறாப்புன்னு ஒண்ணு போட்டு இப்படி இழுத்து கொடுக்கணும்.
அத போட்டே ஆகணுமா?
நம்ம கொடுக்கிற மரியாதையில தான், நம்ம கொடுக்கிற நடந்துக்கிற விதத்துல தான் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஆண்களுக்கு மரியாதை கிடைக்கும். இதெல்லாம் பார்த்தோம்னா இந்த பைப்புன்னு ஒண்ணு இருக்கும், அடி பைப்பு.
சரி சரி.
இந்த அடி பைப்பெல்லாம் ஒளிஞ்சிச்சு, இந்த புரணி பேசி சண்டை வர்றதெல்லாம் ஒளிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஊர் நிம்மதியா இருந்துச்சு. நிம்மதியா இருந்தது யாருக்கும் பிடிக்காது. இந்த 100 நாள் வேலைன்னு ஒண்ணு கண்டுபிடிச்சு இந்த ஊர் பொம்பளை எல்லாம் அதுல விட்டு புரணி பேசி ஊர் கதையை கெடுத்து, அட ஏமா ஏமா போமா, சத்தியமா சொல்றேன், எங்க ஆண்கள் பக்கம் ஒரு குறை சொல்லுங்க பார்ப்போம்.
யோ இங்க வா. இந்த மட்டும் பொம்பளையில பூராத்தையும் போட்டு ஒரே காட்டுக்கால் காட்டுனீங்க.
சரி,
நீ ஆம்பளை என்ன லட்சணத்துல இருக்க?
என்ன
குடும்பம் ஒரு பொண்ணை கட்டிட்டு போய் ஒரு குடும்பம் நடத்த தெரியுதா உன்னால? பொண்ணுங்கள் இல்லைன்னா நீங்க எப்படி குடும்பம் நடத்த முடியும்? பெண்கள் இருந்தா தாயா குடும்பம் பண்ண முடியும். பெண்கள் இல்லாம இருந்தா உனக்கு என்ன பேர் தெரியுமா?
என்ன
கல்யாணம் பண்ணாம சொல்லுவா, முண்டா போறான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பொம்பளைல கல்யாணம் பண்ணாத்தேன், ஆஹா கல்யாணம் பண்ணி குடும்பத்தோட இருக்காப்புல, பொண்டாட்டி புள்ளையோட நல்லா இருக்காப்பா அப்படின்னு.
சரி அப்படின்னு சொல்லுவாங்க.
அது ஒரு பொண்ணு தாயானாத்தான் அதுக்கு ஒரு மதிப்பு உனக்கு ஆம்பளையில.
அது வேணா உண்மைதான்,
இதுல வேற ஆம்பளை, இதுல ஓம்பளையா முகர கட்டையில.
அது வேணா உண்மைதான். ஆனா கல்யாணம் ஆறதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா கல்யாணமே ஆகாம ஒரு ஆம்பளை தெரிஞ்சாலும் கல்யாணமே காலை மாதிரி தெரியறான்டா, கோயில் காலை மாதிரி, இவனுக்கு என்னடா ராஜா மாதிரி தெரியறான்டா குடும்ப அப்படின்னு சொல்லுவாங்க.
அடச்ச நினப்பு, அப்படி நினப்பு ஆண்களுக்கு அது.
இது அந்த வயசுல கல்யாண வயசெல்லாம் தாண்டி ஒரு பொம்பளை புள்ள கல்யாணம் ஆகாம இருங்களே, அது இப்படியே தெரிஞ்சாலும் சத்தியமா யாரா கட்டிக்கிறவா, செவ்வாய் தோசை முடிச்சவா இருக்கிறா அப்படின்னு சொல்லுவாங்கம்மா. ஆண்கள் நாங்க எதை வேணாலும் சாதிச்சு போடுவோம், பொம்பளை புள்ள நீங்க அப்படி கிடையாது பாத்துக்க.
யோ இருக்கு.
ஏன்னா முதல்ல பொம்பளைக்குள்ள உங்களுக்கு ஒத்துமை இருக்குதா?
ஏ நாங்க அடிச்சுக்கிட்டாலும் பொம்பளை ஒத்துமையாதான் இருக்கிறோம்.
அட பொம்மை போனோமா,
ரெண்டு ஆம்பளை சேர்த்து டீ கடையில என்ன பேசுறீங்க? போனா காலையில காலையில எதுக்கு போறிய டீ கடைக்கு?
என்ன பேசுறோம்? காலையில எதுக்கு டீ குடிக்கிறது?
எவன் பொண்டாட்டி எவளோட இருக்கா எவனோட இருக்கான்னு பேசுறதுக்கு இந்த ஆம்பளை ரெண்டு ஆம்பளை கூடுறது பழம்.
டீ கடையில மட்டும் நாங்க எந்த செய்தியும் பேசுறது இல்ல.
ஏன் பேசுறது இல்ல?
அங்க சொல்றது ஒண்ணுதான், நியூஸ்ல பப்ளிஷ் பண்றது ஒண்ணுதான்.
அதனாலதான் அங்க போறீங்க.
முதல்ல பெண்கள், உங்களுக்கு பெண்களுக்குள்ள ஒத்துமையா இருக்கானா? கிடையவே கிடையாது.
பெண்களுக்கு நாங்க ஒத்துமையா இருக்கிறதா இருக்கிற இல்லாம இருக்க, அதை நீங்க பேச வேண்டாம்.
மானங்கட்ட மாமியா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சாலாமா? மானங்கட்ட மாமியா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சாலாம்.
சரி,
எண்ணங்கிட்ட மருமக எட்டிக்கிட்டே பார்த்தாலாம்.
மருமக என்ன வழக்கம்?
இதுக்கு என்ன தெரியுமா விளக்கம்? இந்த வீட்டுக்கு மருமக வந்துட்டா மாமியாக்காரி மஞ்சள் தேய்ச்சி குளிக்க கூடாது.
ஏன்
ஏன்னா வீட்டுக்கு வந்திருக்க மருமகளோட அழகு குறைஞ்சிருமா.
அப்படியா?
இந்த அம்மா பாக்குது, யாரு இந்த மருமக பாக்குது, அழகு குறைஞ்சுக்கிட்டே வருது.
சரி
ஒருவேளை நம்ம மாமியா நம்மளுக்கு தெரியாம மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறாள்னு அவ குளிக்கிறதுல இவ எட்டி எட்டிக்கிட்டே பார்த்தாலாம்.
சரி.
யாரு என்னங்கிட்ட அவ குளிச்சா குளிச்சுட்டு போறான்னு விடுதான். பொம்பளைக்கு பொம்பளை முதல்ல ஒத்துமையா இருக்குதாம்மா?
இப்பெல்லாம் வந்து எப்படி தெரியுமா மாமியா நாங்க வச்சுக்கிறோம்?
எப்படி நீங்க வச்சுக்கிறீங்க?
நாங்க பூ போட்டு வைக்கிறோமோ இல்லையோ, மாமியாவே தங்க மாதிரி வச்சிருக்கோம் தெரியுமா?
அடே அப்பா, மாமியாவ தங்கமா?
ஆமா, நீங்க பார்த்த காலம் வேற.
ஆமா ஆமா.
இப்பெல்லாம் மாமியா நாங்க நல்லா வச்சுக்கிறோம்.
எந்த தங்கம் வந்து வீட்டுல வச்சிருக்கிறீங்க?
ஏன்
எல்லாம் விரட்டி விட்டுறிய அடகு கடைக்கு.
எல்லா பெண்களும் அப்படி இல்லை.
அது மாதிரி மாமியாவை தங்க மாதிரி வச்சுக்கிறாங்களாம். நீங்க
நீங்க பொண்ணு கேட்டு வந்து உக்காந்தோடய மாமியா வீடு இங்க புடுக்குன்னு போச்சு.
ஏமா நிறைய பேசினா பேசிட்டே இருக்கலாம்.
ஆமா,
புருஷன் முண்டாட்டி பேசிக்கிட்டே இருக்கலாம்.
பேசிக்கிட்டு தான் இருக்கோம், சண்டை போட்டே இருக்கலாம்,
சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம்னா அப்படியே அனுசரிச்சு கொஞ்சம் ஒத்துமையா போயிடணும்.
ஒத்துமையா போயிடலாமா?
இல்லாட்டி குடும்பம் நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது.
நல்லாவே இருக்காது.
இந்த இடத்துல நீங்க என்ன பண்றீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா அடுத்து என்ன வியாபாரம்,
வியாபாரம் பண்றோம், பழம் வியாபாரம்.
என்ன படம்,
இழந்த பழம்,
எடுத்து சொல்லுங்க, எடுத்து சொல்லுங்க, எடுத்து சொல்லுங்க.
உங்களுடைய பணத்தை கொஞ்சம்.
இழந்த பழம், இழந்த பழம், இழந்த பழம். எத்தனை பழத்தை நீ எங்க நீங்க பார்க்கலாம், எங்கிட்ட இருந்ததை கிட்ட தட்டி பாத்தியா?
ஆமா, எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பணம் பாத்தியா, எடுத்து பார்த்த பழங்களிலே இம்மா சைஸ் பாத்தியா,
கைக்கு அடக்கமா, ஓ வாய்க்கு அடக்கமா.
கை கொஞ்சம் கைக்கு வாக்கம்மா.
இழந்த பழம், இழந்த பழம், இழந்த பழம்.
இப்ப இழந்த பழம் வியாபாரம் பார்க்குறீங்களே, உலக்கு கணக்கா, புடி கணக்கா, குத்து கணக்கா?
ஆமா, உலக்கு.
உலக்கு கணக்கு.
ஆமா,
இப்ப எங்க பழம் என்ன தெரியுமா?
என்ன பழம்?
பொம்பளைகளுக்கு பிடிச்ச பழம்.
என்ன பழம் அப்படி பெண்களுக்கு பிடிச்சது?
வாழ்க்கையில பொம்பளையா பிறந்துட்டியே நம்ம பழத்தை கையில பிடிக்காம இருக்க மாட்டோம்.
பிறந்துட்டா அது என்ன பழம் அப்படி பழம்?
என்ன பழம் தெரியுமா?
ஆ
ஏன்னா அடுப்பங்கரைக்கு போனாத பெண்கள் போயிட்டீங்கன்னா எங்க பழத்தை பிடிச்சவிய
ஆ ஆ, அது என்னையா பழம்?
சத்த பிடிச்சம் கரைச்சோம்னு விட மாட்டியே.
சரி.
பேராசை பெண்களுக்கு அப்படியே கொட்டை தண்டு பட்டாதான் உசுரனை தூக்கி போடுவிய.
ஓஹோ, ஆமா, சாரை எடுத்து கொடுத்தானே போட முடியும்.
ஆபாசம் பேச மாட்டேனா?
ஆ, புளியம்பழம்.
ஏன்னா புளியம்பழம் எங்க பழம் நாள் பட்டு வரும், அழுகவே அழுகாது.
ஆஹா, அடடா, பார்த்தா
உங்க பழம் பார்த்தோம்னா உலக்கு கணக்கா, புடி கணக்கா, குத்து கணக்கா அப்ப சொல்லுங்க.
உலக்கு.
இப்ப எந்த கணக்கா வேணாலும் இருக்கட்டும், நான் சீக்கிரமா சாப்பிடணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
ஆ ஆ,
ரேட் என்ன? விலை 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 என்னம்மா?
சே, வெளியே வெளியேண்ணா விலை தான் 100 ரூபா.
விலை என்னம்மா? 100 ரூபா.
ஆ, ஒரு உலக்கு.
100 ரூபாயா? அதிகம் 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 அதிகம்.
ஏ அப்பா ஐரேட்டா
என்ன அதிகம்?
நான் என்ன சொல்றேன், 10 ரூபாய்க்கு தரியா?
ஆ, 10 ரூபாய்க்கெல்லாம் தர முடியாது.
அப்படிதான் நாங்க கேட்போம். நீ இப்படி அடம் பிடிச்சின்னு வச்சுக்கவே, நாலே நாள் தான் இந்த காம்பு கிட்ட புழு பிடிக்க ஆரம்பிச்சிடும் உங்க பழம்.
ஆ, என்ன நாலு நாலு? அப்படிலாம் ஒண்ணும் இல்லை.
நம்ம பழம் அழுகவே அழுகாது. அதனால கேட்கிற விலைக்கு நீ கொடுத்துட்டீங்கன்னா உங்க சாமர்த்தியம். இல்ல அப்படின்னு வச்சுக்கவே, நீ குப்பையில தான் கொட்டுவ.
குப்பையெல்லாம் நான் கொட்ட மாட்டேன், அதெல்லாம் நான் வித்துருவேன்.
என்ன பண்ணுவிய? எப்படி விட்டுப்பிய?
அதெல்லாம் வியாபாரம் ஓடுமியா, எங்களை பார்த்தா வாங்கிட்டு போயிருவாங்க.
இழந்த வடையா? ஏமா வியாபாரம் போ ஆகலாமா?
ஆகும். ஏன் அப்படி நினைக்கணும்?
ஆகும். ஒரு நம்பிக்கை அண்ணே.
ஆமா, நாங்களும் பண்ணுவோம், வியாபாரம் பண்ணுவோம்.
சரி, அந்த அந்த இழந்த வடையில என்னென்ன சேப்பிய?
என்ன புளியெல்லாம் சேர்ப்போம், உப்பு சேர்ப்போம்,
என்ன சேப்பிய அண்ணே? நல்லா குறைச்சுக்கங்க அண்ணே.
இனிப்பு சேப்பா, இனிப்பு இனிப்பு.
முதல்ல புளி சேப்பாகலாம். அப்போ அதுல பாரு, அதுலயும் நம்ம சாமான் சேருது.
புளி இனிப்பு எல்லாம் சேர்ப்போம். என்ன சாமான் சேருது?
புளி
ஓ, புளி.
கெட்டு போகாம இருக்கணும்னா புளி சேருது.
அந்த புளியா?
அதனால ஹலோ, வாரம் தோட்டத்துல கூடாரம் போட்டு வைப்பேன், விண்மீனை முடிச்சு வந்து விளக்கு.